என் உயிரிலும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இனிய காலை வணக்கத்துடன் எம்பெருமானின் பரிபூர்ண அனுக்கிரகம் ஆசீர்வாதம் கிடைக்க பிரார்த்திக்கப்படுகிறது. சஹஸ்ரநாம தொடர்ச்சியின் பார்ப்போம். சுதன்பாகண்ட பரசுர் சுதன்பாகண்ட பரசுர் சுதன்பாகண்ட பரசுர் தாருணோ திரிகுணப்பிரதக தாருணோ திரிகுணப்பிரதக தாருணோ திரிகுணப்பிரதக சுதன்பாகண்ட பரசுர் தாருணோ திரிகுணப்பிரதக சுதன்பாகண்ட பரசுர் தாருணோ திரிகுணப்பிரதக சுதன்பாகண்ட பரசுர் தாருணோ திரிகுணப்பிரதக திவசப்ரக் சர்வத்ரக் வியாசோ திவசப்ரக் சர்வத்ரக் வியாசோ திவசப்ரக் சர்வத்ரக் வியாசோ வாசஸ்பதி ரயோநிஜக வாசஸ்பதி ரயோநிஜக வாசஸ்பதி ரயோநிஜக திவசப்ரக் சர்வத்ரக் வியாசோ வியாசஸ்பதி ரயோநிஜக திவசப்ரக் சர்வத்ரக் வியாசோ வியாசஸ்பதி ரயோநிஜக திவசப்ரக் சர்வத்ரக் வியாசோ வியாசஸ்பதி ரயோநிஜக சுதன்பாகண்ட பரசுர் தாருணோ திவிணப்பிரதக திவசப்ரக் சர்வத்ரக் வியாசோ வியாசஸ்பதி ரயோநிஜக சுதன்பாகண்ட பரசுர் தாருணோ திவிணப்பிரதக திவசப்ரக் சர்வத்ரக் வியாசோ வாசஸ்பதி ரயோநிஜக சுதன்பாகண்ட பரசுர் தாருணோ திவிணப்பிரதக திவசப்ரக் சர்வத்ரக் வியாசோ வியாசஸ்பதி ரயோநிஜக. என்னுடைய நாளுன்னு பார்த்தோம். மூணு வாட்டி சொல்லி அதே மாதிரி நீங்கள் சொல்லி பயனடைஞ்சு உங்களுக்கு கருத்துக்களை பதிவிடுங்கன்னு சொல்கிறோம். பார்க்குறவளே கம்மியாகுது. சில நேரத்தில் முந்நூறு பேர் நானூறு பேர் பார்க்குறா, சில பேர் எழுபத்தஞ்சு பேர் பார்க்குறா. அதெல்லாம் குறை சொல்லலை. பார்க்குறோம், அதுக்குண்டான பதிவை பதிவிடுங்கன்னு சொல்கிறேன். பதிவிட்டால் தான் இந்த Ramanujar kurathalvar என்று சொல்லக்கூடிய அந்த பேருக்காக தான் நான் இவ்வளோ சொல்கிறது. திருப்பி திருப்பி சொல்கிறது, பணம் காசு இதை லைக் போடுவா, இதை பணம் சம்பாதிக்கலான்றதுக்கே இடம் கிடையாது. அது லட்சக்கணக்கில் போடணும். அது இங்கே நூறே தாண்ட மாட்டேங்குது லைக்கே. அதை பற்றி நான் கவலைப்படல. இந்த Ramanujar kurathalvar என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு நாமத்துக்காக தான் இந்த அளவுக்கு சஹஸ்ரநாம பாராயணம் இந்த யூடியூபே நடந்துட்டுருக்கு. அப்புறம் அவளுடைய சௌரியம், அவளுடைய விருப்பங்கள், இதில் யாரும் கட்டாயப்படுத்துறதுக்கும் கட்டாயப்படுத்தி சொல்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை. நீ ராமானுஜருடைய திருநட்சத்திரம் நம்முடைய சனாதன தர்மத்திற்காகவும் இந்து மதத்துக்காகவும் புரட்சி செய்த மகான் என்று சொன்னால் ராமானுஜருக்கு ஈடு இணையாக புரட்சி செய்தவர்கள் வைணவத்தில் யாரும் இல்லைன்னு சொல்லலாம். அது பெருமையாக சொல்கிறோம், குறையாக சொல்ல. ஏன்னா இன்றைக்கி தர்மம் தழைக்கிறது, தர்மம் நிலைநாட்டப்படுகிறது. இன்றைக்கி திருவேங்கடமுடையானுடைய பெருமை இந்த அளவுக்கு இருக்குன்னா ராமானுஜருடைய பங்கு பெரும் பங்கு. அவளால் தான் இன்றைக்கி திருமலை இன்றைக்கி அப்பேற்பட்ட வளர்ச்சி அபிரதமான வரவாளுக்கு ஒன்றுமே எதுவுமே இல்லையேன்னு சொல்லாமல் அள்ளி அள்ளிக்கு பொருளை கொடுக்கறது பொண்ணை கொடு ஒரு பக்கம், வயிறார் அன்னம் போடுறான் பாருங்க மலையப்பன். ஏன்னா அவனுடைய வயிற்றில் சந்திர பகவான் குடிக்கொண்டிருக்கான் நவகிரகத்தில். அதனால்தான் வருவோருக்கு இல்லை என்று இல்லா என்று சொல்லாமல் அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வத்தில் காக்கக்கூடிய தெய்வமாக பரதேவதையான ஸ்ரீமன் நாராயணன் மலையப்பன் மரமேல் நின்று சேவை சாதித்து என்னெல்லாம் நடக்கிறது உலகத்தின் பார்வையிட்டிருக்கு. அப்பேற்பட்ட உன்னதமான மகான் பகவத் ராமானுஜர். அவளுடைய திருவழியை பற்றுவோம். அவள் காட்டிய வழியில் நாம் சென்று நாமும் பலனடைந்து சனாதன தர்மத்தை நிலைநாட்டி தர்மத்திற்கு புறம்பாக எந்த செயல் ஏற்பட்டாலும் அதை தட்டி கேட்கணும். ஏன்னா அதர்மத்தின் வழியில் தான் கலியுகம் போகும். அப்பப்போ தர்மத்தின் வழியில் தர்மத்தின் பாதையை காமிக்கணும்னா நாம பலம், ஞானிகள் யோகிகள் அவெல்லாம் காட்டின வழி, அவள் சொல்லிக் கொடுத்த பக்தியின் பாதை, ஆன்மீக சிந்தனை, இறைவனை நாடுவது, அவனை வலம் வருவது, அவனை முதல்ல நினைக்க கற்றுக்கொள்ளுங்கள். முதல்ல நீங்கள் உங்களை புரிஞ்சுக்கோங்க. நம்ம பிறந்த பிறப்பு எதுக்காக? மனித பிறவை யாருக்காவது பலன் கொடுக்கக்கூடிய பயன்படக்கூடிய அளவுக்கு நம்ம வாழணும். அப்படி வாழ வாழ்க்கை மனித நேயத்துக்கே உன்னதமான வாழ்க்கையாக இருக்கும். அப்படி தண்ணீர் இல்லாமல் வாழ்ந்து காட்டி எவ்வளோ துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் அனுபவிச்சான். அதெல்லாம் நமக்கு ஒரு பாடம். வாழ்க்கையில் என்ன விதமான சுகதுக்கம் இதயத்தை வந்து தாக்கினாலும் யாதொரு கலங்கமோ கலக்கமோ இல்லாமல் வாழ வேண்டும் என்பதை வகுத்து காட்டி வாழ்ந்து காட்டி வழிநடத்தும் மகான் என்று சொன்னால் பகவத் ராமானுஜன். அவளுடைய பாதங்களை பற்றுவோம். அவளுடைய நாமத்தை சொன்னாலே நம்மளுடைய கர்மமும் பாவமும் ஊழ்வினையும் செய்வினையும் பாபம் தொலைஞ்சி பவித்திரனாகப்படுகிறவன்டா அப்பேற்பட்ட மகான் பகவத் ராமானுஜர். சேர்வாரும் ஜெகத்தீரே என்று கூறி ஓம் நமோ நாராயண என்ற அஷ்டாட்சர மகாமந்திரம் நீங்கள் ஒவ்வொருடைய நாவிலையும் அவனுடைய பெயர் உலகெங்கும் ஈரேழு பதினாறு லோகமும் நாராயண நாமத்தை சொல்லிகிட்டே இருக்குது, பரவிண்டே இருக்குது, ஒலிச்சுட்டே இருக்குன்னா காரணம் பகவத் ராமானுஜர் மூலம் பகவான் நாமத்தான் பாவக்குழியில் போனால் பரவாயில்ல, கோடான கோடி கோடான கோடி மக்கள் பயனடையணும்னு அந்த உன்னத நோக்கோட உன்னத எண்ணத்தோட உன்னத செயல் செயல்பாடோடு செஞ்சவர் பகவத் ராமானுஜர். அப்பேற்பட்ட ராமானுஜரின் திவ்ய திருநட்சத்திரமானம் என்று அவர் காட்டிய வழியில் நாம் அனைவரும் ஜாதி மத பேதம் இல்லாமல் அனைவரும் ஒன்று சேர்ந்து மதமும் நம்முடைய பாரத தேசமும் பாதுகாக்கப்பட்டு ஒவ்வொரும் ஒற்றுமை உணர்ச்சியுடன் விருப்பு வெறுப்பு இல்லாமல் தேசத்திற்காக பாடுபடுவோம். அவர் வழிகாட்டிய வாழ்க்கையில் நாம் வாழ்ந்து பயனடைவோம் என்று கூறிக்கொண்டு எம்பெருமானார் ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.